Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி நாற்பத்தி ஒரு சென்ட்டுங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூலவாடி பிரிவு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க, ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தோரு சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருங்க. இந்த ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், ஊர் ஒட்டியை வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. சுற்றி வீடு இருக்குதுங்க. ஊர் ஊர் ஒட்டுன மாதிரியே வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. மெயின் ரோட்லேருந்து பூமி பார்த்தா தெரியுங்க, அந்த டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு சென்ட்டு சேர்ந்துங்க. இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட் ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லைங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. பாருங்கள், சுற்றியுமே தென்னந்தோப்பு தான். இது ஒன்று தான் எம்டி லேண்டாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பர் இடங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் இடங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.